சூரையாபாளையம்ன்ற ஊர்ல ராகவையா சுஜாதா அம்மான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு Chandrika ஹரிதான்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. ராகவையாவும் சுஜாதாவும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு அதுல வர வருமானத்துல குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட தகுதிக்கு இல்லைன்னா கூட அவங்களோட பொண்ணுங்களை நல்லா கான்வென்ட்ல இங்கிலீஷ் மீடியம்ல படிக்க வைக்கணுன்றது அவங்க ஆசை. படிச்சு அவங்க குழந்தைங்க பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ராகவையா சுஜாதா கிட்ட,
நம்ம பொண்ணுங்க நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது. சூட்டு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய கலெக்டர் ஆகணும், பெரிய படிப்பெல்லாம் படிச்சு உத்தியோகத்துக்கு போகணும்
அப்படி ரொம்ப கர்வமா சொன்னாரு ராகவையா. அதுக்கு சுஜாதா, ஏங்க நீங்க நினைக்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனா பெரிய ஸ்கூல்ல சேர்த்து விடுற அளவுக்கு நம்ம கிட்ட காசு இல்லை.
சம்பாரிச்சா எல்லாம் தானா வரும். நம்ம கிட்ட தெம்பு இருக்கு, நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கலாம்
அப்படின்னுட்டு ராகவையாவும் சுஜாதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா அப்பா பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தா Chandrika. ஆனா ஹரிதா மட்டும் நல்லா தூங்கிட்டு இருந்தா. Chandrikaக்கு அவங்க பேசுறத கேட்கும் போது கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு Chandrikaவையும் ஹரிதாவையும் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல கான்வென்ட்ல சேர்த்து விட்டாரு ராகவையா. ஹரிதாக்கு தான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறோன்ற திமிரு அதிகமா இருந்தது. கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறவங்கள எகத்தாளமா நினைப்பா. ஆனா Chandrika அப்படி இல்லை, எல்லாரோடையும் நல்லா பழகுவா. கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு ரெண்டு பேரும் பெரிய பொண்ணுங்களா மாறினாங்க. ஆனா ராகவையாக்கு நாளுக்கு நாள் அவரோட ஆரோக்கியம் கம்மியாயிக்கிட்டே இருந்தது. உடல்நல குறைவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு சுஜாதா ராகவையா கிட்ட, ஏங்க நான் தான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேனே, பொண்ணுங்களை சாதாரண ஸ்கூல்ல படிக்க வச்சா போகணுன்னு. ஆனா நீங்க தான் பெரிய கான்வென்ட்டு பிரைவேட் கான்வென்ட்டுன்னு சேர்த்து விட்டீங்க. படிப்பு செலவுக்கே நமக்கு காசு கரெக்டா இருந்தது. இப்ப பாருங்க, வீட்டு செலவுக்கு கையை தான் கடிக்குது. இதுல உங்களுக்கு வேற உடம்புக்கு முடியாம இருக்கு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ஹரிதா அவங்க கிட்ட, நீங்க எப்படி வேணா போங்க, நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், படிக்கணும் அப்படி கோவமா சொல்லிட்டு ஹரிதா உள்ள போயிட்டா. ஆனா Chandrika மட்டும் வீட்டோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அம்மா அப்பா கிட்ட, அம்மா அப்பாக்கு தான் முடியலையேம்மா, நான் உன் கூட வேலைக்கு வரேன், ஹரிதா மட்டும் படிக்கட்டும் அப்படி பேசி Chandrika அவங்க அம்மாவை ஒத்துக்க வச்சா. அதை கேட்ட ஹரிதா Chandrikaவை கட்டி பிடிச்சிக்கிட்டா. அன்னையிலிருந்து அம்மாவோட வேலைக்கு போனா Chandrika. கொஞ்சம் வருடங்கள் போச்சு. ஹரிதாவை ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கணுன்றதுக்காக பட்டணத்துக்கு அனுப்ப வேண்டி இருந்தது. அதுக்கு நிறைய காசு தேவைப்படும், இன்னும் நல்லா உழைக்கணும்னு Chandrika மாலினியை பார்க்க வந்தா. அவகிட்ட Chandrika, அக்கா எனக்கு கூட துணி தைக்க சொல்லி தரீங்களாக்கா? கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஃபீஸ் கூட கொடுத்துட்றேன்க்கா. Chandrika அப்படி சொன்னதும் மாலினி சிரிச்சுக்கிட்டே, Chandrika நாளையிலிருந்து வந்துரு, அதெல்லாம் காசெல்லாம் வேண்டாம், சொல்லித்தரவா அப்படி Chandrika மாலினி கிட்ட தினமும் வந்து டெய்லரிங் கிளாஸ் கற்றுக்கிட்டா. விதவிதமான ஆடைகளை தைக்க கற்றுக்கிட்டா. தங்கச்சிக்காக அவ கஷ்டப்பட்டு உழைச்சா. உன்ன மாதிரி அக்கா கிடைக்க ஹரிதா கொடுத்து தான் வச்சிருக்கணுமா அப்படின்னு சொன்னா மாலினி. அதுக்கு Chandrika, அக்கா அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, அவ நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆனும், அதுதான் எங்க எல்லாருக்கும் பெருமையும் சந்தோஷமும் அக்கா, எங்க எல்லார் லட்சியமும் அதான் அப்படின்னு சொன்னா Chandrika. அதுக்கு மாலினி மனசுல, இந்த காலத்துல கூட இவ்ளோ நல்ல பொண்ணுங்களா இருக்காங்களா என்ன அப்படின்னு நினைச்சா மாலினி. மாலினி கிட்ட நல்லா துணி தைக்க கத்துக்கிட்டு நிறைய ஆடைகளை நிறைய பேருக்கு தைச்சு கொடுத்துட்டு இருந்தா. டெய்லரிங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தா. இப்படி கஷ்டப்பட்டு ராவும் பகலுமா உழைச்சா. அதுல தங்கச்சிய படிக்க வச்சா. ஒரு நாளைக்கு ராகவையா சுஜாதாவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஹரிதாக்கு வேலை கிடைச்சதோ chandrikaக்கு கல்யாணம் பண்ணிடணும். இவ்ளோ நாள் chandrika ஹரிதாக்காக தானே கஷ்டப்பட்டா.
ஆமாங்க, நான் கூட அதே தான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்கு கல்யாண தரகரை வர வச்சாங்க.
கல்யாண தரகரே, எங்க பொண்ணு chandrikaக்கு வரன் பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க தான் நல்ல பையனா பார்த்து முடிச்சு கொடுக்கணும். நல்ல நேரத்துல தான் கூப்பிட்டு இருக்கீங்க ஐயா. இப்பதான் ஒரு பெரிய இடத்து சம்பந்தம் வந்திருக்கு. அவங்களுக்கு சொத்தெல்லாம் முக்கியம் இல்லையா, பொண்ணு லட்சணமா குணமா இருந்தா போதுமா. இப்பதான் வந்தது அந்த இடம்
அப்படின்னுட்டு அந்த கல்யாண தரகர் ஒரு போட்டோவை அவங்க கிட்ட காட்டினாங்க. மாப்பிள்ளையோட போட்டோ ரொம்ப பிடிச்சி போய் அடுத்த நாளே அவங்கள பொண்ணு பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வர சொன்னாங்க. அந்த பையன் chandrikaவை விட ஹரிதாவை தான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அம்மா, எனக்கு நம்ம பார்க்க வந்த பொண்ணு chandrikaவை விட அவ தங்கச்சி ஹரிதாவை தான் பிடிச்சிருக்குமா
அப்படின்னு அந்த பையன் சொன்னோன்னே எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா chandrika மட்டும் அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னா, அம்மா ஏம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? தங்கச்சிக்கு இதை விடவா நல்ல இடம் வந்துட போது, ஹரிதாக்கே கல்யாணம் பண்ணி வைங்கம்மா, அது நல்லதுன்னு தோணுது. அப்படி chandrika எல்லாரையும் பேசி சம்மதிக்க வச்சா. அதுக்கப்புறம் ஹரிதாக்கோ வேணுக்கோ நல்லபடியா கல்யாணம் ஆச்சு. ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. வேணுவோட வீடு பெரிய பணக்கார வீடு. ஹரிதாக்கு உட்காந்த இடத்துல எல்லாரும் சமைச்சு போடுவாங்க, வேலைகளை செய்வாங்க, அவளை ராணி மாதிரி கவனிச்சுப்பாங்க. ஹரிதாக்கு இதனால திமிரும் அகங்காரமும் அதிகமாச்சு. கல்யாணமாயி கொஞ்ச நாள் வரைக்கும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது chandrika கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவா. ஆனா அதுக்கப்புறமா திமிரு அதிகமாகி அதிகமாகி அவங்க பிறந்த வீட்டையே மறந்துட்டா ஹரிதா. அம்மாடி chandrika, உன் தங்கச்சி ஹரிதா என்ன நமக்கு ஃபோன் கூட பண்றது இல்லையேம்மா? அம்மா, அவ ஏதாவது வேலையில இருப்பாளா இருக்குமா, ஃப்ரீயானா அவளே பண்ணுவா. மறுபக்கத்துல ஹரிதா அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் அதிகாரம் பண்ணி வேலை வாங்கிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ஹரிதாவோட அத்தை சூரம்மா அவ ரூம்க்கு வந்தாங்க. அப்ப ஹரிதா அவங்க கிட்ட, யாரை கேட்டு என் ரூம்குள்ள வந்தீங்க? இப்படி வந்தீங்கன்னா மரியாதை கேட்டுடும். அதை கேட்டோன்னு சூரம்மா ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க. இப்படி எல்லாரையும் காயப்படுத்திக்கிட்டு இருந்தா ஹரிதா. ஒரு நாளைக்கு ஹரிதாவை பார்க்கறதுக்காக அவ வீட்டுக்கு வந்தா chandrika. ஆனா chandrika வந்தது என்னவோ ஹரிதாக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. எப்படி இருக்க ஹரிதா, எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். சொல்லியிருந்தா காரை அனுப்பி விட்டுருப்பேல. ஓ, நீ இது வரைக்கும் கார்லேயே ஏறினது இல்லைல்ல, ஏறினா மாதிரியும் இருந்திருக்கும். இப்படி ஹரிதா திமிரா பேசுறத நினைச்சு chandrikaக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா அவ வெளியே காமிச்சுக்கல. ஹரிதா ஏதாவது சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு வேலை செய்யறவங்களை கூப்பிட்டு இப்படி சொன்னா.
சுபையா, எங்க அக்கா வந்திருக்காங்கல்ல, அதனால நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வா, அதுக்கப்புறமா எறா வறுத்து வை. சரிங்க மேடம் சொல்லிட்டு சுப்பையா சமைக்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹரிதா chandrika டைனிங் டேபிள்ல உட்காந்தாங்க. chandrika கிட்ட எறா தொக்க காமிச்சு, நீ இது வரைக்கும் எறா தொக்கு சாப்பிட்டதே இல்லைல்ல, கேஜி எவ்வளோ ரூபா தெரியுமா? நாங்களாம் 2 நாளைக்கு ஒரு தடவை இது சாப்பிடுவோம். அப்படி ஹரிதா மறுபடியும் மறுபடியும் chandrikaவை காயப்படுத்திக்கிட்டே இருந்தா. ஆனால் அதை எல்லாத்தையும் பெருசாக எடுத்துக்கல chandrika, தங்கச்சி தானேன்னுட்டு விட்டு கொடுத்துட்டா. அதுக்கப்புறமா அங்கேருந்து ஹரிதாவை நீ நல்லபடியா இருன்னு சொல்லிட்டு chandrika கிளம்பி போயிட்டா. ஒரு நாளைக்கு ஹரிதா மயக்கம் போட்டு விழுந்தா. டாக்டர் அவளை செக் பண்ணிட்டு,
ஹரிதா, உங்களுக்கு புது விதமான ஒரு நோய் வந்திருக்கு. உங்க கூட பழகுறவங்களுக்கும் பார்க்க வரவங்களுக்கும் கூட இது தொத்திக்கும், பாத்துருங்க.
டாக்டர் சொன்னதை கேட்டதும் ஹரிதாக்கு ஷாக்கா இருந்தது. அவளோட கணவரும் மாமியாரும் அவளை அவளோட பிறந்த வீட்டுக்கே அனுப்பிட்டாங்க. அவ இங்க வந்ததை பார்த்து அவளோட அப்பா,
என்னம்மா ஹரிதா, நீ மட்டும் வந்திருக்க? மாப்பிள்ளை எங்க காணோம்?
அப்பா எனக்கு உடம்பு சரியில்லைப்பா, யாரும் என்னை தொட்டு கூட பேசக்கூடாதா, அதனால தான் அவங்க என்ன இங்க அனுப்பிட்டாங்க அப்படின்னு ஹரிதா சொன்னா. அதுக்கப்புறம் ஹரிதாவை ஒரு சின்ன அறையில, இருட்டு அறையில உட்கார வச்சாங்க. தனியா இருந்தா. அவ்வளோ பெரிய வீட்டில் அவ்வளோ பெரிய ரூம்ல இருந்த ஹரிதாக்கு இந்த இருட்டு அறையில இருக்கிறது கஷ்டமா இருந்தது. கொசுலா கடிச்சுது. அப்போ ஒரு நாளைக்கு chandrika அவகிட்ட வந்து, இங்க பாரு ஹரிதா, 3 பேர் இங்க வாழ்றதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இனிமேலாவது நீயே சம்பாரிச்சு பொழைக்க ஆரம்பிச்சுக்கோ, எங்களை எதிர்பார்க்காத அப்படின்னு சொன்னா chandrika. அடுத்த நாளைக்கு chandrikaவும் ஹரிதாவும் வெளியே போய் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் chandrika துணி தைச்சுக்கிட்டு இருந்தா. அவ ஹரிதா கிட்ட, ஹரிதா எனக்கு தைக்கிற வேலை இருக்கு, நீ கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடு. வேற வழி இல்லாததுனால ஹரிதாவே எல்லா வேலையும் பார்த்தா. அதுக்கப்புறம், முடிச்சிட்டியா? சரி போய் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வா போ. அதுக்கப்புறமா அவளோ தண்ணி எடுத்துட்டு வந்து அங்க இருந்த ஒரு சின்ன இதுல ஊத்துனா. இப்படி chandrika எல்லா வேலையும் வாங்கினா ஹரிதாவை. குண்டா இருந்த ஹரிதா கொஞ்ச நாட்கள்லயே நல்லா ஒல்லியா மாறிட்டா. இவ்வளோ நாட்கள்ல அவளை பார்க்க மாமியாரும் வரல, கணவரும் வரல. ஹரிதா வீட்டில் இருந்தவங்களும் அவளை முன்ன மாதிரி கவனிக்கல, பார்த்துக்கல. இதை நினைச்சு வருத்தப்பட்ட ஹரிதா தான் செஞ்ச தப்புக்காக தான் கடவுள் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துருக்காருன்றத உணர்ந்தா. இவ்வளோ நாள் உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. என் கணவரும் என்னை தேடி வரல. இனிமேல் நான் எதுக்கு இருக்கணும்? நான் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறேன் அப்படின்னு ஹரிதா வீட்டை விட்டு போயிட்டு இருந்தா. அப்ப chandrika அவளை தடுத்து நிப்பாட்டி, ஏ ஹரிதா நில்லு, இங்க பாரு, பணம் பெருசு இல்லை, சொந்தங்கள் தான் பெருசு. அதை முதல்ல உனக்கு உணர்த்தணும் தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடணும். உனக்கு ஒரு வியாதியும் இல்லை, ஒன்றும் இல்லை, உடம்பு நல்லா தான் இருக்கு. நாங்கள் எல்லாம் இதை உணர்த்ததான் இந்த மாதிரி நாடகம் ஆடணும் ஹரிதா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னா chandrika. ஹரிதாவும் அவ செஞ்ச தப்ப உணர்ந்து அதுக்கப்புறம் எல்லார்கிட்டயும் அன்பா பழக ஆரம்பிச்சா. சந்தோஷமா இருந்தா.
14 வயசு இருக்க Chandrika வீட்டில் லக்ஷ்மி தேவி போட்டோ முன்னாடி இப்படி வேண்டிக்கிட்டு இருந்தா. அம்மா லக்ஷ்மி தேவி, நான் ரொம்ப நாளாக உன்கிட்ட வேண்டது எல்லாம் ஒன்று தான். எனக்கு அம்மா வேணும். என்னோட அம்மா இறந்ததுக்கப்புறம் அப்பா சோகமாயிட்டாரு. அப்பாவுக்கு இன்னொன்று ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு அம்மா கிடைப்பாங்க. எனக்கு அம்மா வேணும் அப்படின்னு Chandrika வேண்டிட்டு வெளியே வந்தா. வெளியே சந்திரிகாவோட அப்பா விவசாய வேலை செய்யற தாமையா அவளுக்காக ஸ்கூல் பேக் பிடிச்சி நின்றுட்டு இருந்தாரு. சந்திரிகாவை ஸ்கூல்ல விட்டுட்டு தாமையா வேலை பார்க்க போயிட்டாரு. ஸ்கூல்ல சந்திரிகாவோட ஃப்ரெண்ட் ஹரிதா அப்பா இல்லைன்னுட்டு ஓன்னு அழுதுட்டு இருந்தா. அவளை சமாதானப்படுத்தினா Chandrika. கிளாஸ் எல்லாம் முடிஞ்சுது. ரெண்டு பேரும் ஸ்கூல்ல படிச்சு முடிச்சோன்னே சாப்பாட்டு டைம் வந்தது. அப்பதான் ஹரிதாவோட அம்மா பானு அம்மா வந்தாங்க. அவங்க ஹரிதாக்காக சாப்பாடு கொண்டு வந்திருந்தாங்க. ஸ்கூல்ல ஹரிதாவையும் சந்திரிகாவையும் ஒன்னா உட்கார வச்சு பானு அம்மா உங்களுக்கு ஊட்டி விட்டாங்க. அவங்க அப்படி பண்ணதுனால Chandrika சந்தோஷப்பட்டா. அம்மா கையில சாப்பிட்ற மாதிரி இருந்தது அவளுக்கு. அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, லக்ஷ்மி தேவி, பானு ஆண்டியே எனக்கு அம்மாவா வந்தா நல்லா இருக்கும். அம்மா மாதிரி ஊட்டி விடுறாங்க, கதையெல்லாம் சொல்றாங்க, தினமும் இவங்க எங்க கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டா Chandrika. அவ்வளோதான், அவங்க வீட்டில இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் லக்ஷ்மி தேவி போட்டோல இருந்து வந்து லக்ஷ்மி தேவியே அவங்க வீட்டில் தோன்றுனாங்க. Chandrika, நீ கேட்டடா ஏதாவது வேண்டான்னு சொல்ல முடியுமா? உன்னோட கோரிக்கைய நிறைவேற்றி வைக்க தான் நான் இங்க தோன்றிருக்கேன். அப்படி லக்ஷ்மி தேவி ஒரு வயசான அம்மா ரூபத்துக்கு மாறினாங்க. அப்பதான் திண்ணையில Chandrika உட்காந்து படிச்சுக்கிட்டே இருந்தா. அவங்க அப்பா தாமையா Chandrika கிட்ட அப்பதான் வந்தாரு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சந்திரிகாவை பார்க்க வந்தாரு. அவர் Chandrika கிட்ட,
என்னம்மா Chandrika படிச்சுக்கிட்டு இருக்கியா? வீடே இருட்டா இருக்கே, நீ தானே பொறுப்பா இருக்கணும். வீட்டுல லைட் கூட போடாம உட்கார்ந்திருக்க.
அப்பா, இதெல்லாம் அம்மா இருந்தா பண்ணிருப்பாங்கல்ல. நாளுக்கு நாள் அம்மா இல்லைன்ற வருத்தம் அதிகமாகவே இருக்குப்பா. எனக்கு அம்மா வேணும்.
என்னம்மா Chandrika இப்படி சொல்ற? நான் உன் மேல பாசமா இருக்கேன். அம்மா இல்லாத குறைய தீர்த்து வைக்கிறேன்.
அப்பா, அம்மாவோட அன்புனா பிடிச்ச ட்ரெஸ்ஸு வாங்கி தரது, வெளியே கூட்டிட்டு போகிறதெல்லாம் இல்லைப்பா. அம்மா அன்பு வேறப்பா. அப்படி அவர் சொல்லிட்டு இருக்கும் போது தாமையோட அம்மா ரூபத்துக்கு மாறின லக்ஷ்மி தேவி அங்கே வந்தாங்க. என்னப்பா, என் பேத்தி கேட்குறால, அவ கேட்டதுக்கு பதில் சொல்லு. அவங்க அப்படி கேட்கவும் தாமையா எதுவும் பேசாம மௌனமா இருந்தாரு. இங்க பாருப்பா தாமையா, பொண்ணுங்க அம்மா கிட்ட தான் ரொம்ப செல்லமாவும் பாசமாவும் இருப்பாங்க. அப்பா கிட்ட என்ன பாசமா இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு அம்மா தேவைப்படுவா. அம்மா இல்லாம எப்படி வளருவா அவ? சில விஷயத்த அப்பா கிட்டலாம் சொல்ல முடியாது, அம்மா கிட்ட தானே பகிர்ந்துக்க முடியும். நீ தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் தாமையா. உன் பொண்ணுக்கு ஒரு அம்மா தேவைப்படுது.
அம்மா, நீ சொல்றது எல்லாம் கரெக்ட் தான். ஆனா இறந்து போன சுஷீலாவை எப்படி திரும்ப கொண்டு வர முடியுமா?
அதுக்கு தானேப்பா நீ மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றோம்.
நான் மறுபடியும் கல்யாணம் பண்றதுனா நல்லா இருக்காதுமா. நான் சொல்றது கேளு.
இல்லப்பா, நீ ஏன் சொன்ன பேச்சு கேளு. எனக்கு அம்மா வேணும்.
chandrika, நல்லா புரிஞ்சுக்கோ. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு உன் அம்மா வரமாட்டாங்க, சித்தி தான் வருவாங்க. இது ரெண்டாவது கல்யாணம் எனக்கு. அத நீ நல்லா புரிஞ்சுக்கோ chandrika. திரும்ப திரும்ப சொல்ல முடியாது.
தாமையா, எதுக்கு அப்படியெல்லாம் நினைக்கிற? என்னதான் நீ ரெண்டாவது கல்யாணமா பண்ணிக்கிட்டாலும் வரவ சந்திரிகாக்கு சித்தியா இருக்க மாட்டான்னு தோணுது. அவ சந்திரிகமாக்கு ஒரு நல்ல அம்மாவா கூட நடந்துக்கலாம். அவளை சொந்த பொண்ணு மாதிரி கூட பாத்துக்கலாம். ஏன் கவலைப்படுற? கடவுள் மேல பாரத்தை போடு. நல்ல பொண்ணா வருவா, கண்டிப்பா உங்களை பாத்துப்பா.
சரி, சந்திரிகாக்காக ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்
அப்படின்னு தாமையா சொன்னோன்ன சந்திரிகாவும் பாட்டியும் சந்தோஷப்பட்டாங்க. ஹை பாட்டி, அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. ஐ, எங்க வீட்டுல கல்யாணம், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் நான் சொல்ல போறேன். எங்க வீடே ஜாலியா இருக்க போகுது.
chandrika, இப்ப யார்கிட்டயும் சொல்ல வேண்டாமா. அம்மா, நல்ல பொண்ணா பாருங்க. ஆனா ஒண்ணு மட்டும், அவ என் பொண்ணு சந்திரிகாவை சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கணும். எனக்கு அதுதாம்மா தேவை.
சரிப்பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துக்கோ. வீட்டில் நிறைய வேலை இருக்கு. கல்யாணத்துக்கும் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணணும். முதல்ல நல்ல பொண்ணா பார்த்து நீ கேட்குற மாதிரியே நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பா நல்ல பொண்ணு தான் வருவா, நம்புப்பா.
சரிம்மா, நான் இப்பவே போய் சமைக்கிற வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் நான் சமைச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வாங்க
அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிட்டாரு தாமையா. பாட்டியோ சந்திரிகாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, என் கூட என் ஃப்ரெண்டு ஹரிதா படிக்கிறாள். அவளுக்கு அப்பா இல்லை. அவ அம்மா பானு அம்மா என்னை சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அவங்களது பக்கத்து ஊரு தான். அவங்க கிட்ட போய் பேசு பாட்டி, எனக்கு அம்மாவும் ஹரிதாக்கு அப்பாவும் கிடைப்பாங்க அப்படின்னு chandrika சொன்னோன்னா பாட்டி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு chandrika கிட்ட இப்படி பதில் சொன்னாங்க. சின்ன வயசா இருந்தாலும் பெரிய வார்த்தை தான் நீ சொல்லியிருக்க. இப்பவே உன் ஃப்ரெண்டு ஹரிதாவோட அம்மாவை பார்த்து அவங்க கிட்ட எல்லாத்தையும் பேசி முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. chandrika வீட்டுக்குள்ள போய் தாமையா சமைச்சிருந்ததை சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்க போயிட்டா. அதுக்கப்புறமா தாமையா இறந்து போன அவரோட மனைவி போட்டோ முன்னாடி நின்று இப்படி பேசிட்டு இருந்தாரு.
நம்ம பொண்ணுக்காக தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறேன் சுஷீலா, என்ன மன்னிச்சிரு
அப்படின்னு சொன்னாரு தாமையா. பெரியவங்க chandrika சொன்னதை கேட்டுக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருக்க பானு அம்மா கிட்ட பேச சொன்னாங்க. அவங்கள கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிறவங்க கொஞ்சம் பேரை மட்டும் கூப்பிட்டு அந்த ஊர்ல இருக்க கோவில்லையே தாமையாக்கும் பானு அம்மாக்கும் கல்யாணம் நடந்தது. பானு அம்மா தாமையா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள், இங்க பாருமா Chandrika, உங்க அப்பா கொஞ்சமா தான் வருமானத்தை உண்டாக்கிட்டு இருக்காரு. அவர் சம்பாத்தியம் போதல, ரெண்டு பேரை படிக்க வைக்க முடியாதுமா. அதனால நீ வீட்லயே இரு. அப்பா கேட்டார்னா உனக்கு படிப்புல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுமா. சரிம்மா, அம்மா என்ன சொன்னாலும் நான் செய்வேன். ஏன்னா நீங்க தான் என்னோட அம்மா. அப்புறம் பாருமா, நீ இந்த மாதிரி அழகழகான காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாதுன்னு. ஏன்னா உன் தங்கச்சி தானே ஸ்கூலுக்கு போறா. நீ ஏன் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டீன்னா அவளுக்கு எந்த ட்ரெஸ்ஸும் இருக்காதுமா. நீ தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவளுக்கு விட்டு கொடுத்து நடந்துக்கோ. நீ பெரிய பொண்ணு தானே அப்படின்னு பானு அம்மா என்ன சொன்னாலும் அம்மா நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்னுட்டு ஏமாந்து நம்பிட்டு இருந்தா Chandrika. ஆனா பானு அம்மாவோட எண்ணம் அது இல்லை. அவங்க பொண்ணு ஹரிதாவை நல்லா படிக்க வச்சு காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் போட வச்சு அழகு பார்க்கணுன்றது தான் அவங்க எண்ணம். Chandrika மட்டும் பானு அம்மாவை நல்லதுக்கு தான் சொல்றாங்கன்னுட்டு நம்பிட்டு இருந்தா. அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு அதே மாதிரி நடந்துட்டா. வருடங்கள் போச்சு. வீட்டில் கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்கிறத வச்சு லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தா Chandrika. வீட்டு வேலை, சமைக்கிற வேலைன்னு எல்லா வேலையும் அவ தான் பார்த்துட்டு இருந்தா. அதை பார்த்து அவளோட அப்பா வருத்தப்பட்டாங்க.
நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எவ்வளவோ உன்கிட்ட சொன்னேன் Chandrika. ஆனா நீதான் உனக்கு அம்மா வேணும்னு கேட்ட. அவங்க பேச்ச கேட்காதன்னு சொன்ன. ஆனா நீ அவங்க பேச்ச கேட்டு படிப்பை நிப்பாட்டிட்ட. அழுக்கான ட்ரெஸ் போட்டிருக்க. அவங்க பொண்ணு அவங்க எவ்வளவு வளர்த்திருக்காங்க பாத்திரியா? மாடர்னா படிக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கவா நான் இருக்கேன்?
அப்பா கவலைப்படாதீங்கப்பா, நமக்கும் நல்ல காலம் வரும்.
எப்பம்மா வரும்? நான் போனதுக்கு அப்புறம் வருமா?
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. லக்ஷ்மி தேவி நம்மள பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மள கண்டிப்பா காப்பாத்துவாங்க.
எங்கம்மா எங்க பண்றாங்க? நானும் இவ்வளவு வருஷம் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம இப்படி மாறிட்டோம். ஆனா அந்த பானு அவளும் அவ பொண்ணும் நல்லா வாழறாங்க. லக்ஷ்மி தேவி இவ்வளவு நாள் இதை பாத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
இல்லப்பா, நம்புங்க, லக்ஷ்மி தேவி நம்மள கண்டிப்பா காப்பாத்துவாங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் தாமையா அங்கிருந்து வேலை பார்க்க போயிட்டாரு. அடுத்த நாளைக்கு என்ன, இன்னைக்கு இந்த வேலைக்காரி Chandrika எந்திரிக்கவே இல்லை, மகாராணி நினைச்சுக்கிட்டு இருக்காளா? நான் தான் வேலை செய்யணுமா இவள அப்படின்னு ஜுரத்துல பெட்ல படுத்துட்டு இருந்த Chandrika கிட்ட வந்தாங்க பானு அம்மா. அப்பதான் அப்பா அவளுக்கு விசிறி விட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப பானு அவர்கிட்ட,
அது என் பொண்ணுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதான் அவளால எந்த வேலையும் செய்ய முடியாம படுத்திருக்கா.
ஆமா ஆமா, உடம்பு சரியில்லாம தான் போகும் பாருங்க. ஆடின நாடகம்லாம் போதும், எந்திரிச்சு போய் அவளை வேலை பார்க்க சொல்லுங்க. இல்லைன்னா கை காலில் அடி விழும். நான் வெளியே கிளம்புறேன், பார்த்துக்கோங்க அப்படி சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க பானு. ஆனா Chandrika மட்டும் உடம்பு முடியாம பெட்ல படுத்துக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு பானு வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப வீட்டுக்கு வெளியே பாத்திரத்தை விளக்கிக்கிட்டு இருந்தா Chandrika. அதை பார்த்த பானு, ஆ பாத்தியா, இது நாடகம் தானே, உன் நாடகம்லாம் என்கிட்ட செல்லாது, ஜோரம் கீரோன்னுட்டு இப்ப வேலை செய்யறல முடியுதுல, என்கிட்டே நாடகம் ஆடுறியா, இரு உன்ன அப்படி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க பானு அம்மா. அப்ப பார்த்தா பெட்ல Chandrika படுத்துக்கிட்டு இருந்தா. அவங்க அவ அப்பாவும் விசிறிக்கிட்டு இருந்தாரு. அப்ப பானுமா, ஏய் என்ன என்கிட்டே நாடகம் ஆடுறியா? இப்பதானே வெளியே பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன பெட்ல வந்து படுத்துட்டு இருக்க, என்கிட்டே உன் நாடகத்தை காட்டுறியா?
என்ன உளர்ற பானு? Chandrika உடம்பு முடியாம இங்கேதான் படுத்துட்டு இருந்தா. அவ எப்ப போய் பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் பார்த்தா? நான் தான் அவ பக்கத்துல இருந்து பாத்துக்கிறேனே.
இப்பதாங்க அவளை வெளியே பார்த்தேன். நீங்க என் கூட வாங்க, நான் காட்டுறேன் அப்படின்னுட்டு பானுவும் தாமையாவும் வெளியே போனாங்க. பார்த்தா வெளியே Chandrika பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தா. வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது Chandrika தூங்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் ரொம்ப குழம்பி போனாங்க. அப்பதான் தாமையாக்கு வந்திருக்கிறது லக்ஷ்மி தேவின்றது புரிஞ்சுது. அதுக்கப்புறமா பானு, என்கிட்டயே வா நாடகம் ஆடுற, இப்ப பாரு அப்படி பானு போய் கொம்பை எடுத்துட்டு வந்து Chandrikaவை நல்லா அடிக்கலான்னுட்டு கிட்ட வந்தாங்க. அவளை அடிக்க போகும்போது திடீர்னு லக்ஷ்மி தேவி அவங்க முன்னாடி தோன்றுனாங்க. அவங்க பானுவை கோவமா பார்த்து, பானு நிப்பாட்டு, Chandrikaவை உன் சொந்த பொண்ணு மாதிரி நீ நடத்தினதே கிடையாது. நீ மாறுவ மாறுவன்னு நிறைய அவகாசங்களை உனக்கு கொடுத்துட்டேன். ஆனா நீ மாறுற மாதிரி தெரியல. உனக்கான தண்டனையை நான் வழங்குறேன் அப்படின்னு லக்ஷ்மி தேவி சொன்னோன்னே பானு ரொம்ப பயந்து போய் அவங்க கிட்ட, அம்மா தாயே என்னை மன்னிச்சிருமா, இனி Chandrikaவை என் சொந்த பொண்ணா ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன், எல்லா வேலையும் நான் பண்றேன். வார்த்தையால சொல்லக்கூடாது பானு, செயல்ல காட்டணும். இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், நான் உனக்கு தெரிஞ்சேன்றதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அதை மீறி நீ சொன்னனா உன் தலை துண்டிக்கப்படும் அப்படி சொல்லிட்டு மாயமாயிட்டாங்க லக்ஷ்மி தேவி. அன்னிலிருந்து பானு தான் வீட்டு வேலை எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு Chandrikaவையும் ராணி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. திருந்தி வாழ்ந்தாங்க.